குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Palani Thandayuthapani கோயில் கோபுரத்தில் விரிசல். இது அபசகுணமா? மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? அதிர்ச்சியில் மக்கள். பஞ்சாமிரதத்தில் தவறான தகவல் வெளியிட்ட டைரக்டர் மோகன்ஜிக்கு நூதன முறையில் தண்டனை. 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி கோவிலில் கடந்த 2019 டிசம்பர் 2ஆம் தேதி பாலாலயம் நடத்தப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் துவங்கப்பட்டது. கரோனா காலகட்டத்துல 3 ஆண்டுகளா கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெறாமல் இருந்த நிலையில் கும்பாபிஷேக பணிகள் நிறைவுற்று கடந்த ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி 16 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில மலை கோயிலின் ராஜகோபுர உச்சியில் இருபுறமும் கொம்பு போன்ற பகுதியில் ஒரு பகுதி உடைந்துள்ளது. அந்த சம்பவம் தான் தற்பொழுது பரபரப்பா பேசப்படுது. உலக புகழ்பெற்ற பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் ராஜகோபுரத்தின் உச்சியில் சேதமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கும்பாபிஷேகம் நடந்த 2வது ஆண்டே சேதமடைந்துள்ளதால் பக்தர்கள் பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கோயில் நிர்வாகம் இது தொடர்பா விளக்கமும் அளிச்சிருக்காங்க. பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளியூரிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்துமே வருகை தர்றது அனைவரும் அறிந்ததே. இவ்வாறு வரும் பக்தர்கள் படிப்பாதை, யானைப்பாதை, மின் இழுவை ரயில், ரோப் கார் அந்த சேவை மூலயமா மலை கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த கோயிலின் அடிவாரம் முதல் பாதுகாப்பு, துப்புரவு பணி என அனைத்துமே இந்து சமய அறநிலைத்துறை மூலமே மேற்கொள்ளப்படுது. பொதுவா பார்த்தோம்னா பழனி கோயில்ல விடுமுறை நாட்கள்ல, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற தினங்கள்ல பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுல காணப்படும். மின் இழுவை ரயில், ரோப் கார் நிலையத்தில் பக்தர்கள் நீண்ட வரிசையில காத்துக்கிட்டு இருந்து சுவாமி தரிசனம் செய்வாங்க. அதை நாம இந்த லீவ் நாள்ல போனா இன்றும் கண் கூட பார்க்கலாம். மேலும் தைப்பூசம், பங்குனி உத்தரம், சூரசம்ஹாரம், கார்த்திகை, கந்தசஷ்டி உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் பக்தர்கள் கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளொன்றுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கோயில்கள்ல திரள்றாங்க. கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 16 ஆண்டுகள் கடந்த நிலையில தான் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டாங்க. தொடர்ந்து 48 நாள் கோவிலில் மண்டல பூஜை நடந்தது. அந்த மண்டல பூஜை காலத்தில் உச்சி காலத்தில் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் அனைத்துமே சிறந்த முறையில நடந்தது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மண்டல பூஜை காலங்கள்ல சுவாமி தரிசனம் செய்தாங்க. தொடர்ந்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி மண்டல பூஜை நிறைவு பெற்றது. இந்த நிலையில கும்பாபிஷேகம் முடிந்து இன்னும் முழுமையா 2 ஆண்டுகள் கூட ஆகாத நிலையில் பழனி கோயிலில் ராஜகோபுரம் சேதமடைந்த சம்பவம் பக்தர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மலைக்கோவிலில் ராஜகோபுரம் உச்சியில் ஒரு மூலையில் உள்ள 2 புறமும் கொம்புகள் போன்ற பகுதியில் ஒரு பகுதி உடைந்துள்ள சம்பவத்தால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கோவில் நிர்வாகம் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறும். இந்த நிலையில கோவிலில் கோபுரம் மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள பதுமைகள் மற்றும் சிற்பங்கள் சேதமடைவது இயல்பானது. பழனி கோவிலில் உள்ள குரங்குகள் கோவிலின் கோபுரங்களில் ஏறி அதில் உள்ள சிற்பங்கள் மற்றும் பதுமைகளை சேதப்படுத்துவது வாடிக்கையாயிட்டிருக்கு. மேலும் கோவில் கோபுரத்தில் உள்ள கலசங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே கவலை கொள்ள வேண்டும், இதுக்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு கோவில் நிர்வாகம் விளக்கமளிச்சிருக்காங்க. பழனி கோவில் ராஜகோபுரத்தில் சேதமடைந்த பகுதியை சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. எனவே பக்தர்கள் கவலை கொள்ள வேண்டாம் எனவும் திருக்கோயில் நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கு. திருப்பதி லட்டு பற்றி தகவல் வெளியான பொழுதே பழனி பஞ்சாமிரத்திலையும் கலப்படம் இருக்கலாம் அப்படின்னு தவறான தகவலை வெளியிட்ட டைரக்டர் மோகன்ஜி அவர்களுக்கு நீதிமன்றம் நூதன முறையில தண்டனை அளிச்சிருக்கு. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உழவார பணிகள்னு சொல்லப்படும் கோவிலை சுத்தம் செய்யறது, அதுலயும் குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க பஞ்சாமிரதம் எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த இடத்துல நீங்க இருந்து வேலை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நூதனமான முறையில இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு தான் வருது. அதனால மக்கள் இதுக்கெல்லாம் அச்சப்பட தேவையே இல்லை. இது ஒரு சிறு பாதிப்பு தான். அதை நிர்வாகம் கூடிய விரைவில் சரி செய்துவிடும். இதை அபசகுணம் ஏற்படுத்தும் அப்படின்னு யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இதை தான் கோவில் நிர்வாகமும் வலியுறுத்துது. இது போன்ற தகவல்களுக்கு King 24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.